Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் மற்றும் உங்களது வியாபாரம் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக பொதுவான நமது rasi palangal மூலமாக இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. இன்றைய தினம் நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்தந்த ராசி நேம்க்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் rasi palangalai மற்ற ராசிகளுக்காரர்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். எனவே அதை அனைவருமே பயன்படுத்திக் கொள்ள கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மீண்டும் சித்தர்கள் வாக்கின்படி இன்றைய தினம் நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். மேலும் நீங்கள் யாருக்கும் மனசார கூட எந்த தீங்கும் நினைக்கக்கூடாது. இந்த இரண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணுனா உங்களுக்கு பரிபூர்ணமான இறையருள் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருத வருடம் தை மாதம் நான்காம் தேதி. இன்றைய தினம் ஏகாதசி விரத தினங்க. ஏகாதசி விரதம் கடைபிடிக்கும் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் ஏகாதசி விரதம் இருக்க உகந்த நாள். மேலும் இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளது நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு பத்து குடையவன் இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு குரு பார்வையை பெறக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பு காணப்படுதுங்க. இந்த தினம் குரு பார்வையானது பத்து பத்தாம் இடத்தின் மீதும் பத்து குடையவன் மீதும் விழுகிற ஒரு அற்புதமான கிரக அமைப்பு இருக்கு நண்பர்களே. மேலும் ராசியிலேயே கேது பகவானும் இரண்டாம் இடத்தில் சந்திர பகவானும் இருக்கிறார்கள். மேலும் நான்காம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக சனி, சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக உங்களது இல்லத்தில் விரைவிலேயே மங்கள ஓசை கேட்பதற்கான நல்ல அறிகுறிகள் தென்படக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் இப்பொழுது காணப்படுது நண்பர்களே. திருமண முயற்சிக்கு இப்போது உகந்த நேரம் என்பதால் திருமணம் அல்லது இதர சுபகாரிய முயற்சிகளை இப்பொழுது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். விரைவிலேயே உங்களுக்கோ அல்லது திருமண வயதில் இருக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யாருக்கேனும் கண்டிப்பாக திருமணங்கள் உறுதி பெறக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்க நண்பர்களே. எனவே அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த தினம் பண வருமானம் உங்களுக்கு திருப்தி தரக்கூடியதாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தொழில் அபார வளர்ச்சியை நோக்கி செல்லுங்க. சின்ன கடையை லோக்கல்ல வச்சிருக்கிறவங்க கூட இப்போது வெளிநாடு தொடர்பான வியாபாரம் பண்ணக்கூடிய யோகம் இருக்குங்க. அந்த அளவுக்கு தொழில் இன்னைக்கு மிகச்சிறப்பான நல்ல யோகத்தை பெற்றுள்ளது. இன்றைய தினம் பத்து குடையவனை குரு பார்ப்பதால் இன்றைய தினம் தொழில் வளம் மிக மிக சிறப்பாக அமைந்துள்ளது நண்பர்களே.
தொழிலை சின்னதாக இருக்கக்கூடிய தொழிலை நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய புதிய பிரான்ச் ஆரம்பிக்கக்கூடிய வகையில் நீங்கள் சிறப்பாக மேம்படுத்திக் கொள்வீர்கள். வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்றது, வெளிநாட்டிலிருந்து இம்போர்ட் பண்றது போன்ற விஷயங்களை கூட ஈடுபடுத்தக்கூடிய அளவிற்கு தொழில் வந்து அளவலாவிய வளர்ச்சி பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் அமைந்திருக்கு நண்பர்களே. மேலும் உங்கள் குடும்ப உறுப்பினருடன் சேர்ந்து ஏதாவது ஒரு மகிழ்ச்சியான சுப நிகழ்ச்சிகளை நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு. எனவே குடும்பத்தில் அமைதி மகிழ்ச்சி கண்டிப்பாக அதிகரிக்குங்க. வேலை தேடும் இளைஞர்களுக்கு இன்றைய தினம் ஒரு பொன்னான நாளாக அமைகிறது. உங்களுக்கு மனதிற்கு பிடித்த வேலைவாய்ப்புகள் அமைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கண்டிப்பாக எந்த விதமான இன்டர்வியூயும் இந்த தினம் நீங்கள் மிஸ் பண்ணிவிட வேண்டாம். அனைத்து விதமான இன்டர்வியூயும் கண்டிப்பாக கலந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் முடிவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இப்பொழுது நீங்கள் ஏதாவது வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ள வேண்டிய திட்டங்களை தீட்டி வைத்திருந்தால் அது இப்பொழுது சிறப்பாக கைகூடக்கூடிய வகையில் நல்ல யோகமான சூழ்நிலை இப்போ உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. எனவே வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாக கைகூடும். தொழிலில் புதிய புதிய டெக்னாலஜி நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு தொழிலை வந்து மிகப்பெரிய வளர்ச்சி நோக்கி செலுத்தக்கூடிய யோகத்தை நீங்கள் பெறுவீங்க. இந்த தினம் உங்களது நகைச்சுவையான உணர்வு காரணமாக கண்டிப்பாக நீங்கள் பிரபலமாகக்கூடிய யோகம் இருக்குங்க. இயல்பாகவே நீங்கள் நகைச்சுவை உணர்வு அதிகமாக இருக்க காணப்படுவீங்க. அந்த மாதிரியான உணர்வுகள் காரணமாக நகைச்சுவையாக நீங்கள் பேசி நீங்கள் இருக்கும் இடத்தை கலகலப்பாக மாற்றக்கூடிய சூழ்நிலைகள் காரணமாக கண்டிப்பாக நிறைய பேரை நீங்கள் ஈர்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் பிரபலமாகக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படுது நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த தினம் ரொம்ப ரொம்ப இனிமையான காதல் வாழ்க்கை இருக்குங்க. ஆனந்தமான காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் களிப்புறும் நாளாக நீங்கள் அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் மீண்டும் ஒரு முறை உங்களது மனம் கவர்ந்த காதலர் உங்கள் மீது காதல் வயப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. திருமணமானவர்களுக்கும் இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இனிக்கும். அதிகமான அன்பு பெருகும் நாளாக இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு போதுமான ஓய்வு நேரம் கிடைக்கும் அப்படின்றதுனால ஓய்வு நேரத்தில் நீங்கள் உங்களது ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய யோகத்தை நீங்கள் கண்டிப்பாக பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சில இடங்களை வந்து நிலங்களை வந்து விற்கிறது அப்படி அப்படி சம்பந்தமான விஷயங்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு கை கொடுங்க. வெளிநாடு சம்பந்தமான நிலம் விற்பனை சம்பந்தமான அனைத்து விதமான சாதகமான சூழ்நிலையும் நீங்கள் அமைப்பெறுவீங்க. அலுவலகத்தில் பணிபுரியவர்களுக்கும் இந்த தினம் உங்களை சுற்றி இருக்கிற எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஆதரவு பெருகக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. லாபகரமாக நீங்கள் செய்யும் வேலைகள் அனைத்திலும் நீங்கள் இன்றைய தினம் மிகச்சிறப்பான நல்ல வெற்றியை பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலோட நீங்கள் இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது வீடியோ பற்றின புதிய வீடியோக்கள் உங்களுக்கு தகவல் வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நம்ம வீடியோ அனைத்துமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதோ நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். இது முதலாவது. இரண்டாவதாக நமது ஜோதிட ரீதியான வழிகாட்டுதல் நல்ல ஒரு நண்பனாக உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி பிளான் நீங்கள் ஏற்படுத்திக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் முன்கூட்டியே நமது வீடியோவை பார்க்கறதுக்கு ஏதுவாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரதுக்கும் அது நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும் என்பதால் அனைவரும் நமது சேனலோடு இணைந்திருங்கள். புதியவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களும் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எங்களை சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்காக நீங்கள் டார்க் ப்ளூ கலர் யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் த்ரீ இன்றைய தினம் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களை யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களது உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக மேம்படக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரிகளுக்கு நல்ல தனலாபங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இப்போது உங்களுக்கு அமைந்திருக்கு. இப்பொழுது நீங்கள் புதிதாக எப்படி பணம் சம்பாதிக்கிறது அந்த மாதிரியான விஷயங்களை தேடி கண்டிப்பாக அதற்கான நல்ல வழிமுறைகளை கண்டிருக்க நீங்கள் கண்டிப்பாக முயற்சி செய்வீங்க. அந்த முயற்சிகள் கைகூடவும் வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த தினம் உங்கள் வீட்டு பெரியவர்களின் ஆசீர்வாதங்கள் ஒத்துழைப்பு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. எனவே பெரியவர்களின் ஆசீர்வாதம் கண்டிப்பாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தருவதாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆன்மீகம் தொடர்பான சில பயணங்களை கூட நீங்கள் இன்றைய தினம் மேற்கொள்ளக்கூடிய தருணங்கள் உங்களுக்கு உருவாகலாம். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. மேலும் நண்பர்களிடத்தில் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். பகைமையாக இருந்த நட்புறவுகள் மாறி இப்பொழுது உங்களுக்கு சிறப்பான நல்ல ஒரு நட்புறவுகள் மேம்படக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு எதிரிகள் மூலமாக உங்களுக்கு இருக்குங்க. எனவே நண்பர்கள் உங்களுக்கு இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களது நண்பர்களுக்குள்ளார ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இது வரைக்கும் நீங்க இருந்து வந்துட்டு இருந்ததுன்னா அந்த சங்கடங்கள் கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இப்பொழுது நீங்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. பகைமை நிலை மறையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. இந்த தினம் நீங்கள் வெளிநாடு தொடர்பான விஷயங்கள் ஏதாவது முதலீடுகள் செய்யறது மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியம். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும் தான் நம்புறேன். ஆனா ஏனோ தெரியல எல்லாருமே லைக் பட்டன் அழுத்த மாட்டேன்றீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் போது நீங்க ஏன் லைக் பட்டன் அழுத்த மாட்டேன்றீங்கன்னு எனக்கு புரியல. இந்த வீடியோ நீங்க லைக் பட்டன் அழுத்துறது மூலமாக எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம கீழே இருக்கக்கூடிய அந்த தம்ஸ் அப் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது கருத்துக்கள் ரொம்ப ரொம்ப அவசியம். உங்க கருத்துக்களை தாராளமாக எங்களுடன் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். கமெண்ட் செக்ஷன்ல உங்க கருத்துக்களை நீங்கள் தெரிவிங்க. உங்க நண்பர்கள் வந்து துலாம் ராசி அன்பர்களாக இல்லைனாலும் பரவாயில்லை, நீங்க ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நம்ம வீடியோல டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அவங்களுடைய நண்பர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணும்பொழுது அவர்களுடைய ராசி பலன்களை அவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும். நீங்கள் கூட உங்கள் குடும்ப உறுப்பினர்களோட ராசி பலன்களை பார்க்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் மற்ற ராசிக்காரர்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே.